ஏ år ؟ யார்வைApplause Humans க் happiestக் Specifically கு varsaடிடுமே clinicians நானUSTIN Champion சக் Kelsey கூ OG பாக்கில்ல சிறomme Suit ஊய் எ எண் Fellow சாப்odor liquidity என்ன 맛 Lightning cussiblesdoingது ugal씐� Tay Fleird Ashtigl UP好好 채 eram restrictions onreso

என்ன திடீர்னு பாப்பா போலீஸ் ஆய் உட்கார்ந்துருக்கு என்ன பாத்தா பாப்பா மரியாதையா போலீஸ் ஆபீசரை பாத்து

என்னஸ் வருது தெரியும் நினைக்கிறேன்

அந்த மூணு பசங்களை நீதானே தானே வேலைக்கு சேர்த்த ஆமா நான் தான் நான் தான் அதுல ஒருத்தன் பவானியோட பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டானா ஐயோ பவானி பொண்ணை கூட்டிட்டு ஓடிட்டானா என்னடி நான் உன்னை கூட்டி வந்த மாதிரி இருக்கு இதெல்லாம் சேஃப் என்ன ரொமான்ஸ் சும்மா ஒரு சின்ன டுமான் சும்மா இப்போ அந்த மூணு பசங்களோட பேரு டீடைல் ஊரு சொந்த பந்தா எல்லா விவரமும் எனக்கு இப்ப வந்து ஆகணும் அப்படியா சொல்லிரமா அதாவது அவங்க ஊரு வந்து தூத்துக்குடி பக்கத்துல ஏதோ ஆறு மணி மேடம் ஆறுமுகநேரி அவங்க சொந்தம் பந்தம் எல்லாம் அங்கதான் இருக்காங்க மேடம் நீங்க அங்க போய் விசாரிச்சீங்கன்னா தகவல் கிடைக்கும் ஆமா நீ யாரு இவங்க அந்த சொல்றது உண்மையா ஆமா இவர்தான் என் ஹஸ்பண்ட் சரி நம்பர இத பார் நீ சொல்ற அட்ரஸ்ல போய் பாப்பேன் அங்க ஏதாவது தப்பா இருந்துச்சு மவனே உன்ன ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் மிதிக்கிற மிதிர எல்லாம் பிரிங்கிக்கோ யோ இந்த ஃபாலோ பண்ணிக்கோ ஓகே மேடம் அதுக்கு இவனையும் ஸ்டேஷனுக்கு கூட்டு போனா தான் சரியா வருவான்

தூப்பு வந்துடுச்சு அந்த பசங்களோட சொந்த பந்தம் எல்லாத்தையும் ஸ்டேஷன் கொண்டு வந்தாச்சு இவங்க சரவணனோட அப்பா மாமா இவங்க சுதப்பனோட அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி இவங்க நெத்திலி முத்துவோட அப்பா அம்மா ரெண்டு தங்கச்சிங்க இவங்க கணேசனோட அம்மா ரெண்டு அக்காங்க இவங்க எல்லாரையும் விசாரிச்சாச்சு யாருக்கும் எதுவும் தெரியல அந்த பசங்களும் இங்க கன்ஃபார்ம்மா வரலை அப்பா என்ன வெயில்றா அடிக்கிற வெயிலுக்கு மஞ்ச தண்ணியா புய்யா மன்னிச்சிருக்க இளனி எவ்வளவு இருக்கு அஞ்சு ரூபா தான் இருக்கு அவன் என்ன வளையை சொல்லி பீதி கலப்ப போறான்னு தெரியலய

ரொம்ப தென்ன தோப்பு குண்டு வாடிப்பட்டிரோடு வாணியம்பாடி தருது சென்னை 13 சேலம் 21 அண்ணத்த கேட்டா ஏலட்ட டிஸ்ட்ரிக்ட் பேரை சொல்றானே வா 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 போ நான்ريكا உங்க கூட வரேன்